உங்கள் கணவரின் நச்சு விட செய்வதற்காக என்னென்ன முயற்சி செய்தீர்கள்? அதில் ஏதாவது பயன் கிடைத்ததா?
எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நாளாக குடிச்சுக்கிட்டே இருந்தார். குடிச்சு குடிச்சு அவர் குடிக்க அடிமை ஆயிட்டார். அதுக்கப்புறம் நான் எங்கேயும் எங்கேயோ என்னென்னமோ மருந்து வாங்கி கொடுத்து பார்த்தேன். நாங்கள் எதுலேயுமே கேட்கல. இந்த addictionkiller மருந்து விளம்பரத்தில் பார்த்தேன். அதுக்கப்புறம் அது வாங்கி கொடுக்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பழக்கம் குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. இப்போ பாட்டில் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஒரு மாதமாக இதை தொடர்ந்து கொடுத்ததுனால அவர் குடிப்பழக்கத்தை விட்டுட்டார். இப்போ நாங்கள் வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறோம். என் பிள்ளைங்களும் நல்லா இருக்கிறாங்க, நாங்களும் நல்லா இருக்கிறோம். இந்த அடிஷன் கில்லருக்காக ரொம்ப நன்றி.
குடிப்பழக்கம் உங்க வாழ்க்கையை தள்ளாட வைக்குதா? போதை பழக்கம் உங்க வாழ்க்கையை ஒன்றும் இல்லாம பண்ணுதா? எவ்வளவோ முயற்சி பண்ணியும் போதை பழக்கத்திலிருந்து வெளியில வர முடியலையா? கவலை விடுங்க, வந்தாச்சு addictionkiller. போதை பழக்கத்தினால பாதிக்கப்பட்ட பல லட்சம் குடும்பங்களை மீட்டெடுத்த addictionkiller இப்போ இன்னும் ஆற்றல் மிகுதியா வந்திருக்கு. Hundred percent natural, hundred percent no side effects, அரசாங்கத்தின் தரச்சான்றிதழ் பெற்றது. சில வாரங்களிலேயே பலனளிக்கும். இழந்த உங்க வாழ்க்கை திரும்ப கிடைக்கும். addictionkiller உடனே ஆர்டர் பண்ணுங்க. addictionkiller, குடிப்பழக்கத்துக்கு குட் பை. வணக்கம். தினமும் செய்திகளை பார்க்கும்போது கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, திருட்டு, விபத்து இப்படி நிறையா பார்க்குற படிக்கிற நமக்கு இது வெறும் செய்தி. ஆனால் பாதிக்கப்படுறவங்களுக்கு இது ஈடு செய்ய முடியாத இழப்பு. இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் முக்கியமான அடிநாதம் ஒன்னே ஒன்று தான், போதை. ஆமாம், நான் மேலே சொன்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் தொண்ணூறு சதவீத காரணம் குடி மற்றும் போதை பழக்கம். இது சமுதாயத்தை நேரடியாக பாதிக்கிற பிரச்சனை. இது போக குடி ஒவ்வொரு குடும்பத்தையும், குறிப்பா பெண்களை மறைமுகமா பெரிய அளவுல பாதிக்குது. குடி ஒரு சமுதாய பிரச்சனை. பத்து வருஷத்துக்கும் மேல பல லட்சம் மக்களோட வாழ்க்கையை மாத்தின addictionkiller இப்போ உங்களோட வாழ்க்கையை மாத்த வந்திருக்கு. மாறி வரக்கூடிய போதை பழக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி தன்னையும் புதுசா மாத்திக்கிட்டு இன்னும் அதிகமான ஆற்றலோட வந்திருக்கு இந்த addictionkiller. போதைன்றது குடி மட்டும் இல்லைங்க, புகையில, பான், பாக்கு, சிகரெட்டு இப்படி எல்லாமும் தான். இது எல்லாத்துலேருந்து விடுபட ஒரே தீர்வு addictionkiller.
வணக்கம், உங்கள் சித்த மருத்துவர் ராஜமாணிக்கம் பேசுகிறேன். எஸ்கே ஆரோக்கியம்ன்ற சேனலுக்காக இப்போ நான் பேச வந்திருக்கேன். இப்போது போதை, அதிகப்படியான மது பழக்கத்துக்கு அடிமையானவங்களுக்கும் மற்ற தீய பழக்கங்கள், கஞ்சா, சிகரெட், பான் பராக் போன்ற பழக்கங்களுக்கும் முற்றிலும் நமக்கு ஒரு ஆரோக்கியம், அந்த பழக்கத்திலிருந்து விடுபட்டு ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு மருந்து addictionkiller. இந்த addictionkiller நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, டிவியில் நிறைய பார்த்து விளம்பரம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதை வந்து மற்ற பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாமே கொடுத்துருக்குறோம். அதனுடைய பலன் நம்ம அனுபவிச்சிருக்கோம். அது நல்ல ச அந்த பழக்கத்திலிருந்து விடுபட்டவங்களோட நேரடியாகவும் நமக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. மருத்துவர்ன்ற ரீதியில் நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். உபயோகம் கொடுங்க. அவங்களுக்கு போதை பழக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாமலும் கொடுக்கலாம். அவங்களாம் விரும்பி விடணுன்னும் போது அவங்களே சாப்பிடலாம். அது முடியாதவங்க வீட்டில் இருக்கிறவங்க நம்ம வாங்கிட்டு தினமும் ஒரு வேளை, ஒரு நாளைக்கு ஒரு வேளை அது போல் கலந்து கொடுக்கலாம். தொடர்ந்து எடுக்க எடுக்க அவருடைய மாற்றம் உங்களுக்கே தெரியும், அவருக்கும் உடல் ரீதியாக தெரியும். க களைப்பு இருக்காது, உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
மற்றபடி அந்த குடியினால் வரக்கூடிய பாதிப்புகள், எந்த பாதிப்பு இருந்தாலும் அது இயற்கையான முறையிலேயே சரியாயிடும். இப்போ இந்த addictionkiller வந்ததுக்கப்புறமும் நிறைய பேருக்கு இந்த குடிப்பழக்கம் வந்து விட்டுட்டு இருக்காங்க, நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்காங்க. பொதுவாக இந்த குடிப்பழக்கத்துலேருந்து விடுபடுறதுங்கிறது அவர் சாதாரண விஷயம் இல்லை. அதை விட முடியாத ஒரு அவங்களுக்கும் தெரியும், பழக்கத்தை விட முடியலன்னு வருத்தப்படுறவங்களுக்கும் இப்போ இந்த addictionkiller ஒரு பெரிய மருந்து. உணவும் உணவுன்னு சொல்லலாம், மருந்துன்னு சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய இந்த addictionkiller உங்களுக்கு அறிமுகப்படுத்தல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.